Thank you, thank you so
அனைவருக்கும் வணக்கம். இருக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் பேசும்போது அப்படிதான் சொன்னாரு. அனைவருக்கும் இந்த நேரத்தில் எங்கள் அனைவர் சார்பாக நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி அப்படின்னா நம்ம ஊரை விட்டு இன்னொரு ஊர்ல போய் பார்க்க வேண்டியது நம்ம ஊரு நம்ம மண்ணிலேயே பார்ப்பதற்கான அந்த வாய்ப்பை உருவாக்கி இருக்கின்றார்கள். பொதுவாக ஒவ்வொரு நிறுவனத்தினுடைய பாலமுருகன் அதுல சதீசன் ரொம்ப எந்த நேரமும் ஏதாவது பார்க்க வந்தா கூட கொஞ்சம் கூட்டமா இருந்ததுன்னா ஒரு நொடி கூட யோசிக்காம இல்லை நான் அப்புறம் பார்க்கட்டுமா அப்படிம்பாங்க. நான் வந்தது சொல்லுங்கண்ணா அப்படி. ரெண்டாயிரத்தி பத்தில் உருவாக்கப்பட்ட கரு போடப்பட்ட அந்த விதை இருக்கிறது உள்ளபடி அதற்கு பெரும் முயற்சியை எடுத்திருக்கின்றார்கள். எத்தனை இடைஞ்சல்கள், இன்னல்கள், இடையூறுகள் அதையெல்லாம் கடந்து இன்று மிக பிரம்மாண்டமாக ஒரு ஆலமரமாக காட்சியளிக்கிறது என்று சொன்னால் அவருடைய உழைப்பு. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தொழில் சார்ந்து இருந்தாலும் கூட அனைவரும் இதில் ஒன்றிணைந்து இந்த பிராட்வே சினிமாஸை உருவாக்கி இருக்கின்றார்கள். தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவருடைய இலக்கு தமிழகத்திற்கு தொழில் துறையாக இருந்தாலும் சரி அல்லது உள்ளூருக்கு தேவையான எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி அரசினுடைய முழு ஒத்துழைப்பும் ஆதரவும் இருக்கும் என்ற வகையில் முழுவதுமாக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் அரசின் சார்பிலும் எங்களது சார்பிலும் நிச்சயமாக பிராட்வே சினிமாஸ் உடன் இருப்போம். உங்களுடைய தேவைகளை அரசின் சார்பில் நிச்சயமாக செய்து தருவோம் என்ற உறுதியை அன்போடு தெரிவித்துக் கொண்டு மிக சிறப்பாக அமைந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்விலே இணைந்திருக்கக்கூடிய எங்க ஸ்ரீபல் முனிசிப் சார் எங்க மேல இருக்காரு. Thank you sir. அவரோடு இணைந்திருக்கக்கூடிய கட்டுமானத்திலே இணைந்திருக்கக்கூடிய பொறியாளர் டீம் அத்தனை பேர்த்துக்கும் நன்றி. ஏன்னா அவங்க சார்பில் நான் நன்றி சொல்லிடுறேன். மிக அளவான ஒரு வடிவமைப்பு, மிக சிறப்பாக எந்த இடத்தையும் நான் ஏற்கனவே ஒரு முறை பார்க்கும்போது பார்த்தேன், எங்கேயும் ஒரு சதுரடி கூட சிதறடிக்காமல் மிக அழகாக நேர்த்தியாக டிசைனை உருவாக்கி அதற்கான கட்டமைப்பை கட்டுமானத்தை செய்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே பாராட்டுக்களை வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை கோவையில் உருவாக்க உருவாகி இருக்கக்கூடிய இந்த பிராட்வே சினிமாஸ் தமிழகம் முழுவதும் பறந்து விரிந்து அவருடைய பங்களிப்பை உருவாக்குவதற்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு சதீஷ் சார், பாலமுருகன் சார் இருவருடைய முயற்சி, அவரோடு இணைந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
ரொம்ப.
நன்றி. அண்ட் அடுத்தது வந்து we would request our investors to come forward uh, to take. For you, please. Thank you, thank you so much. On behalf of Broadway family, we would like to welcome, honor to have you here, sir. Uh, நீங்க வந்து இந்த இடத்தோட அழகை இன்னும் சேர்த்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப இருந்தாலும் முதல்ல கடவுள் வாழ்த்து இல்லாம, கடவுளோட ஆசீர்வாதம் இல்லாம, எந்த மதமா இருந்தாலும் சரிங்க. ஸோ கடவுள் வாழ்த்து இல்லாம நம்ம எந்த வேலையும் செய்ய மாட்டோம். கொஞ்சம் எந்திரிச்சு நிக்கலாமா? Can we have a prayer? ஒரு வித தப்பும் கிடையாது. Come on, people. Thank you.
கோயம்புத்தூரை பெருமைப்படுத்த நாங்களும் ஒரு டூலாக இருந்திருக்கோங்கிறது ரொம்ப.
The world's most immersive to the edge of reality. They will take your breath away in specially designed theaters that bring you closer to the movies you love.
We're here in Norway. We've been constructing this ramp over a number of months. Everything here has to be brought in by helicopter.